இந்த பாராளுமன்றத்திலே நாங்கள் மிக அபூர்வமாக காணுகின்ற ஒரு ஆளுமை என்று சொன்னால் அது மிகையாகாது என்று நான் நினைக்கின்றேன். கௌரவ சம்பந்தன் அவர்களுடைய அரசியல் என்பது வெவ்வேறு யுகங்களாக பிரித்து ஆராயப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவருடைய சரிதம் எழுதப்படுகின்ற போது அந்தந்த யுகங்களில் அவருடைய பங்களிப்பு தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக எப்படி செயல்பட்டது என்பதை பற்றி நிறையவே நாங்கள் பேசலாம். உண்மையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணியின் கூட்டணி என்ற அடிப்படையில் அன்று துருவங்களாக இருந்த தமிழ் விடுதலை கட்சிகள் ஒன்றாக இணைந்து தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்துக்கான ஜனநாயக போராட்டத்தை பாராளுமன்றத்தின் ஊடாக செய்வதற்கு முதல் முறையிலே அவர் எழுபத்தி ஏழாம் ஆண்டு தந்தை செல்வாவுடைய மரணத்துக்கு பிற்பாடு முன்னாள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அண்ணன் அமிர்தலிங்கத்தின் தலைமையில் பாராளுமன்றத்துக்கு வந்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்துக்கு பிற்பாடு அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழர் விடுதலை கூட்டணியின் சார்பிலே இந்த சபையில் இருந்தவர்கள் அனைத்து பேரும் ராஜினாமா செய்த பின்னணியில் அவரும் ராஜினாமா செய்து தமிழகத்திலே போய் தமிழகத்திலே இருந்து கொண்டு ஒரு அகதியாக தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக அவர் முன்னெடுத்த போராட்டம், அந்த போராட்டத்திலே மும்மூர்த்திகளாக அண்ணன் அமிர்தலிங்கம், அண்ணன் சிவசிதம்பரம், அண்ணன் சம்பந்தன், இந்த மூவரும் மும்மூர்த்திகளாக இந்த தமிழ் விடுதலைக்கான நீண்ட போராட்டத்திலே இந்திய அரசோடு நீண்ட பேச்சுவார்த்தைகளிலே ஈடுபட்டதும், இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி உட்பட இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திடுவதற்கு காரணமாக அமைந்த முக்கியமான ஒரு அரசியல் தலைமை எங்களுக்கு மத்தியிலே இன்று இல்லை என்பதையும், அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் போது இலங்கை முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள் என்ற விவகாரத்தை தன்னுடைய பிற்காலத்திலே மிக தெளிவாக உணர்ந்து கொண்டு வடகிழக்கு இணைப்பு என்பது முஸ்லிம்களின் சம்மதம் இல்லாமல் ஒருபொழுதும் நடைபெற்றுவிடக் கூடாது என்பதில் மிக கரிசனையோடு செயற்பட்ட ஒருவராகவும் அதை பகிரங்கமாக தன்னுடைய அரசியல் நிலைப்பாடாக அவர் சொல்லி வந்தார் என்பதையிட்டும் நாங்கள் அவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். என்னை பொறுத்த மட்டிலே அண்ணன் சம்பந்தனை பற்றி நீண்ட நேரமாக நாங்கள் பேசலாம். அவருடைய அரசியலில் இன்னும் ஒரு சவாலுக்குரிய சந்தர்ப்பமாக வந்தது ரெண்டாயிரம் ரெண்டாயிரமாம் ஆண்டுக்கு பிற்பாடு விடுதலை புலிகளோடு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்ற போது அந்த பேச்சுவார்த்தைகளின் சந்தர்ப்பத்திலே விடுதலை புலிகளின் தயார்படுத்தலின் பின்னணியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று அனைத்து கட்சிகளாக வெவ்வேறு கட்சிகளாக பிரிந்து நின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒன்றிணைத்து மிக பெரிய ஒரு பாராளுமன்ற குழுவாக இருபத்தி ரெண்டு பேரை கொண்ட ஒரு பாரிய அரசியல் பிரதிநிதித்துவம் பெற்ற ஒரு அமைப்பாக அவர்கள் இந்த பாராளுமன்றத்திலே மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை நல்கினார்கள். அதற்கு தலைமை தாங்கிய ஒருவராக இருந்து கொண்டு அன்று விடுதலை புலிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த போது அந்த அரச தரப்பு பேச்சுவார்த்தை குழுவிலே நான் அரச தரப்பை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முஸ்லிம்களின் சார்பிலே நோர்வே ஏற்பாட்டாளர்களோடு கலந்து கொண்ட போது அந்த பேச்சுவார்த்தைகளின் போது அடிக்கடி அண்ணன் சம்பந்தனோடு பரிமாறிக்கொள்கின்ற சந்தர்ப்பங்களும், அதே போன்று அவரோடு ஒவ்வொரு பாராளுமன்ற தெரிவுக்குழுவிலும் இலங்கையின் இனப்பிரச்சினை தீர்வுக்காக ஒன்றாக நான் கடமையாற்றி இருக்கிறேன். அதன் மூலம் அவரோடு தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இடையிலான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காண்கின்ற விஷயத்திலும் இன்னும் தீர்வு காணாமல் காணாமல் பட காணா காமா காணாமல் பட இருக்கின்ற காணாமல் பட்டிருக்கின்ற பல பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் நாங்கள் அடிக்கடி எங்களுக்குள்ளே அளவலாக இருக்கிறோம். எப்படி சுமூகமாக இந்த பிரச்சனையை தீர்த்து தீர்த்து கொள்வது என்பது சம்பந்தமான பிற பிரச்சனைகளில் அவரோடு நான் கழித்த அந்த இனிய நினைவுகளை பற்றி மீண்டும் நான் இங்கு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். நீண்ட நேரம் பேச முடியாது, ஏனைய உறுப்பினர்களுக்கும் இடம் கொடுக்க வேண்டும். எனவே அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும் என்று பிரார்த்திக்கின்ற அரைவேளை தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்திலே இன்றியமையாத ஒரு வகிபாகத்தை அண்ணன் ராஜவதோரியம் சம்பந்தன் அவர்கள் வகித்தார்கள் என்பதற்கு சான்று பகர்கின்ற பல பேர் இன்று சபையிலே பேச இருக்கிறார்கள். அதே நேரம் அதன் சார்பாக என்னுடைய இந்த சமர்ப்பிப்பையும் அவருக்காக செய்து அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும் என்று பிரார்த்தித்து நான் விடைகிறேன். நன்றி.